எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எழுதுதல் பகுதியில் வகுப்பறையில் குழந்தைகள் அதிகமாக இருக்கும் வகுப்பறைகளில் குழந்தைகளை குழுக்களாகவும் தனித்தனியாகவும் அமர வைத்து ஆசிரியர் சொல்லையும் ஒவ்வொன்றாக சொல்ல சொல்ல குழந்தைகள் அதை கேட்டு எழுதும் வகையில் இச்செயல்பாட்டை நிகழ்த்தலாம் வாங்க பார்க்கலாம் பார்க்கலாம் முதல் கட்டத்தில் எழுதுங்க யாரோ யாரையும் பார்க்க கூடாது யாரோ யாருக்கும் காமிக்க கூடாது சரியா மறைச்சு வச்சுட்டு எழுதணும் ஈ எழுதிட்டீங்களா இப்போ ஊ எழுதுங்க எழுதிட்டீங்களா சிறப்பு இப்போ ஏ எழுதுங்க இங்க எழுதுங்க எழுதி முடிச்சாச்சா நான் பார்க்கலாமா உங்களுடைய பார்க்கலாமா பார்க்கலாமா ம் எழுதிருக்கீங்க இல்லையா எல்லா எழுத்துக்களுமே சரியா எழுதியிருக்கீங்க பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் ஆ நீங்களும் எழுதி இருக்கீங்க எல்லாருமே சிறப்பா எழுத்துக்கள் எழுதி இருக்கீங்க நாம கரவழி எழுப்பலாமா கரோழி எழுப்புங்க எல்லாரும் என்ன பண்ண போறோம் எழுத போறோம் இப்ப நான் சொல்ற ஆமா இரண்டாவது பகுதியில் நீங்க என்ன பண்ணணும் நான் சொல்ற சொல்ல வரிசையா ஒவ்வொன்னா எழுதிட்டே வரணும் எழுதுனீங்களா நீங்க முதல் வகுப்பு எல்லாருமே முடிச்சாச்சு இல்லையா அண்ணா அக்கா என்ன செய்யறாங்கன்னு நீங்க கவனிக்கலாம் சரியா இப்போ முதல் சொல் எழுதுங்க அகல் எழுதுங்க அகல் எழுதுங்க ஆமா அந்த முதல் கட்டத்துல அகல் எழுதுங்க நீங்க எழுதிட்டீங்களா அழகா எழுதிட்டீங்க அழகா எழுதிட்டீங்க மறைச்சு வச்சுக்கோங்க யாருக்கும் காமிக்காதீங்க மறைச்சு வச்சுக்கோங்க அகல் எழுதியாச்சா அடுத்தது எழுதலாமா ஆப்பம் எழுதுங்க எழுதிட்டீங்களா இப்ப உழவர் எழுதுங்க உழவர் உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க எழுதுங்க தெரியலன்னா பரவாயில்ல ஏர் எழுதுங்க எழுதிட்டீங்களா ஒன்று எழுதுங்க இப்போ நாம சொற்கள் நான் சொல்ல சொல்ல நீங்கள் எழுதுனீங்க இல்லையா அப்போ நீங்கள் நல்லா தயாராகிடுங்க